எல்ல அஹ்யோக்கிங்க நம்ம வீடியோ நோட்ரங்க சப்ஸ்க்ரேப் நோட் ஃபேமிலி பீரண்ட்ஸ் இப்ப வீடியோ நோடி எஞ்சாய் ஃபுல் ஆக்காரி நல்லா நன்கேணி இல்ல அய்த்திவா நீர்வா நோடை மாத்திங்க முந்த மாடக்கிங்கில நான் ஏனோர் டோர் டோர் அந்த பிள்ளன்கா நீங்க சும்னா இட்லி இஸ்க்கோட கொராய இட்லி தின்னங்க அந்த விட்டி பிரேமவா அந்த ஆ சும் கைங்கி அக்கினா இட்லி பட்லி எல்லாம் தந்து கொடுத்தாக்கி கலாவதி கொடுத்து பல்சி மா நோட் நோடனே பிரேமம்மா அக்கி கலாவதி மனிதாடா அது நோக்கி மனைவிட்டோங்க நம்ம மகி ஒட்டக்கி அவணு எதிரி சாய்தாரி புண்ணா அல்லேட்டேன அந்த இட்லி ஜாதின இட்லி வடிச்சிச்சிடி நன்கே நிதலாட் ஆகலிவா எஸ் அஷ்டவா கலாவத்திகே நானே ஏன் மாட்டி தின்னங்கல்வா இவா அதுக்க நான்தின்னேன் வா கலாவத்தே நன்கு அக்கோண்ட அல்லி தந்து அல்ல இஷ்டாட்டிமா நோட ஆஹ் இன்னொந்துட்டு உருக்கி அச்சுக்கணி அந்த நோட ஹெங்க இல்லே தே அதுக்காக்கி அக்கின் தோந்தா நோட இஷ்டி அல்ல வந்து பாத்தார தோற இதாக தின் கல்லமா அந்த தூக்கம் வந்து பிளேட்ட இல்ல அல்ல மணி கூடி தின் மாத்திர உட்கி அடிபிட்டு நீச்சு நீ ஏன் இட்லி திண்டுத்தி தோணி உகுது சாக்கி முடிச்சுட்வா இவ இட்லி அந்த அஸ்ட் அந்த அனுவா அதுக்க இவத்தோச்சி முந்த் வதி மா அந்த நான் இன்வன அன்னக்கார இன்வங்கோசி பூரிவா நம்ம நோட உம் கூட இன்டாக்கல்சேன் கடிமிலே அல்ல மாத்தா ஈக்கி மற்றின் நான் கண்ட முந்தி பெங்கி அச்சி பீழில் ஹாக்கி ஊட்ட தக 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 தூரிலி அந்தி ஹஸ் தா இக்கி இக்கி முந்தா பந்து நின்று போட்டா இன்னும் வந்தா நண்டு வந்தின் ஹீங்கப்பா உருலி மணி பிரேமி கிட் புர்ல பிரேமி வந்தே ஜாக குத்திலை பானி மனியாக அதுனா இதன தின்னக்க தந்து கொடுத்தா பானியின் எந்த அந்த பெங்கி ஹஸ் தாப்பா இத்கிட் புர்லி பிரேமி ஏட்டு புத்திக േമക്കെത്താക്കി കല്ലമ്മ ഇ അല്ലേ ഒക്കെ മറ്റ കലാവി ഇബ്ര അല്ലേ തന്നെ നീ കുട ഒുട്ട കുടൂറത്ത எவ்வா ஈக்கியோக்கியா கல்லவங்க வெங்கிய விழாங்க அங்கேக்கத்து விட்டா எய் ஷ் தூவா ரே மொழி பா தூ தந்தி ಬೆಂಕಿ கலமா ஒன்று கலாவத்தரத சும்னு தவா கரது ஊட்லே ஹோக ஒராக்கிட இவா மத்தி நோட சத்தி கரெக்ட் நோட இவா கேட்ட ஆசிபுரிக்கி அந்த மணிமலை ஆனே சரி வலி விட இவ திண்டனி அந்த அந்த ஊழி ஹோக்த்தேனி நோடன ಮತ್ತ ಇನ್ನೊಂದ್ಸರಿ ಚಿಲ್ಮಿ ಮಾಡಿಲ್ಲ ಅಂದ್ರೆ ಹೋಗಿ ತಿಂದು ಬಿಡ್ತಾನೆ ಅಯ್ಯವ ಈ ಇಡ್ಲಿ ನೋಡಿ ಬಾಯಾಗ ನೀರ್ ಬರಕತ್ತಾವ ಈ ಪ್ರೇಮಿ ಇಡ್ಕೊಂಡು ಹಿಡ್ಕೊಂಡೆ ನಿಂತು ಬಿಟ್ಟ ಬಿಡವ ಈಗ ಜಾಗ ಅವ್ಲಕ್ಕೆ ಬಿಡವ್ ಮತ್ತೆ ಮುಸ್ರಿದೋಣಿಗೆ ಚಲೋ ಮಧ್ಯಾಹ್ನಕ್ಕಂದ್ರೆ ಎಲ್ಲಾ ಹತ್ತಿ ಕಳಾಗ್ಬಿಡ್ತವ ಅಂತಂದ ನಾನು ಜಾಗ ತಿಂದು ಬಿಟ್ಟೆ ಹೌದಾ ನಾ ತಿಂತಾಳ ಅಂತಂದೆ ಬಿಡವ ಪ್ರೇಮಮ್ಮ ಹಾಕಿವಲ್ ಅಂತ ಬರಾಕಲ್ಲಮ್ಮ அவளக்கிந்தாள் அந்த ஜா மத்தின் இட்லி பட்லி திந்தாக்க முகீத்த கடை அக்கினா கல்லாமட்டி மாத்தி ஒன் மாத்தவா அந்த அல்லா இன்னொந்த மாத்த கரீத்தோட அக்கி கிர்புலினா கக்கோங்க ஜொட்டாவ் நியவ ஆ ஹா பல ஆடிவிட்டார அல்ல பாப்பா கல்லம்மா நின்த்தி அந்த கையாக்கிற வந்து இட்லி கொட்டார யார திண்டு நோடுவிங்க கல்லவ மெத்தவா அந்த வேறு அந்த நோட எந்த நீச்சனி கம்மி உழந்தவ நோட ஹங்க ஒந்த மாதிரி கால்தர்ந்து ஒழுக கர்க்கொண்டு ஓட கிண்ணாட்லீ மார்த்தேன் மார்த்தேன் பரலி ஜமஜா பரலி பரலி மார்த்தேன் பரப்பே மார்த்தங்க மாரி நே நான் இட்ல திந்திர யூ கத்து வட்டி நோட இவாங்க இட்லி திந்திருத்தவோ அங்க துளத துளாதத பூர்சத்தினர் நோங்க கையுங்க தும் தோக்கி நன்கோட் நானே சஞ்சி முந்த ஒன் ஐஜி இட்லி இவ் தகரீ அந்த நன்கண்ட ஏனா ஒன் எட காலது இட்லி அவன தோர்சாக்கு இட்லி தகண்ட வா எோ ஆ சந்தேக்கோ சந்தேக்கோவ்லே ஆலாவத்தே ஃபோன் மால்லே ஒலிதத்திர வந்துவிடு நீ தண்ணி கொட்பு ஃபோன் மாதனி ஆ ஃபோன் மா மைசூர் பக்க ஆச்சு கச்சு வாடி சந்திக்கு நீ தகண்டு வர்த்தனே ஹஷல் ஒடைய ஆ ಹಂಗ ಮಾಡ್ತಾನೆ ಅಲ್ಲ ಮೈಸೂರು ಪಾಕ ಇಟ್ಕೊಂಡೇ ಇಲ್ಲ ಜಾಗ ಮಾಡಾಕತಿದ್ದೆ ಹೇಗೆ ಹಾಕೊಂಡು ಇಲ್ಲ ಅವ ಮರ್ಯ ಮತ್ತೆ ಓಟ ಹಂಗೆ ಹೋಗಿ ಗೌರಿ ಏನು ಕಿಶೇ ಪಶೆ ಏನೇ ಚೆಕ್ ಮಾಡಂಗಿಲ್ಲ ಏನಿಲ್ಲ ಹೋಗಿ ನೆನೆಸಿ ಒಗೆದ್ ಬಿಡ್ತಾಳೆ ಏನೋ ತಡಿ ಇಟ್ಕೊಂಡೇ ಇಲ್ಲ ಹಾಂ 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 ಆಯ್ತು ಅವ ಮರ್ಯ ಆಯ್ತೇ ಇಲ್ಲ ಅಂದಿದ್ರೆ ಮತ್ತಿನ ಮೊಳಗ ಹೋಗಿ ನಮ್ಮ ಮೂಕೆಯಾಗೆ ಎಸಿಕೊಂಡೆ ಕೊಂಟಿ ಅಲ್ಲಿ ಹೊಂಟಿ ಅಂತಂದು ನಿನ್ನೆ ತಿಳಿ ಇಡಿಸ್ತಾ

ನಾನು ಬರ್ತಾನೆ ರೀ ಹೊಲಕ್ಕೆ ಎಲ್ಲಿ ಅತ್ತಿ ಕಾಳು ಅವನ್ನ ಹಚ್ಚಿ ಬಂದಿಂದ ಎಳೆ ಕುಂಟಿ ಒಡ್ಯಾಕೆ ಹೋದಾಗ ಒಂದು ಸರಿ ಬಂದಿದೆ ಮತ್ತು ಎಲ್ಲಿ ಬಂದೆ ಇಲ್ಲ ನಾನು ಬರ್ತಾನೆ ರೀ ಪಾ ಮಾರ ಎಲ್ಲ ಆಗೈತಿ ಮತ್ತೇನು ಮಾಡಲಿ ಅತ್ತಿಯರು ಇರ್ತಾರೆ ಹಂಗ ಡ್ಯಾಡಿ ಬರ್ತಾನೆ ನೋಡಿರಿ ಹೋಗುಣ ಉಣಿತ ಗೊತ್ತಾವಂತ ಹೊಲಕ್ಕೆ ಏನು ಮಾಡಲಿಪ್ಪ ಈಗ ಹಾಂ ಈಗ ಪರಾಗಿ ದೊಡ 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 ಶ್ರೀ ಹೊಂಟಿದ್ಯಾ ಬಂದ ಬಿಟ್ಲು ಗೌರಿ ಏನು ಹೇಳಿಗೆ ಬೇಡ ಅಂತಂದು ಹೇಳಿ ಬಾ ಬೇಡ ಬಿಡ ಗೌರಿ ಅದಕ್ಕೆ ಬರ್ತಿದ್ವಿ ஜாத அல்சந்தோட்டிங் தோட்ராகி மத்திய தோழி ஒடத்தூஜி மஞ்சாள் ಏನಳೆ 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 ನಳೆ ಹ್ಞೂ ಹಾಂ ಹೊಲಕ್ಕೆ ಹೊಂಟಿಲ್ಲ ನಾನೇ ಶಾಂತಿಗೆ ಹೊಂಟೇನಿ ಅಂತಂದು ಹೇಳ್ತೀನಿ ಹಾಂ ಗಾ ಗೌರಿ ನಾನೇ ಹೊಲಕ್ಕೆ ಹೋಗಂಗಿಲ್ಲ ಮಾರಾಯ ಅಲ್ಲೇ ಇದಕ್ಕೆ ಔಷಧ ಆಗಿದೆ ಹತ್ತಿ ಹೊಲಕ್ಕೆ ಔಷಧ ತರಕೆ ಹೊಂಟೇನಿ ಈಗ ಮಾರ ನನ್ನ ಕೂಟ ಹೊಲಕ್ಕೆ ಬಂದ್ರೆ ಏನು ಮಾಡ್ತೀರಲಿ ನೋಬೇಕ ಹೊಲಕ್ಕೆ ಅದು ಶಾಂತಿಗೆ ಹೋಗಿ ನಾನು ಔಷಧ ತಂದ ಅದನ್ನ ಇದು ಮಾಡಿ ನಾ ಹೊಲಕ್ಕೆ ನಾಳೆ ನಾಡ್ದೆ ಹೋಗ್ಬು ನಾನು ಬೇಡ ತಗೋ ಮಾರಾಯ ಮನ್ಯಾಗ ಇರಿ இதுக்கு மட்டும் கைகள் எல்லாம் தந்து இங்கு தந்து ಅಲ್ಲಿ ಹೊಲಕ್ಕೆ ಬಂದೆ ಮತ್ತೆ ಕಾಲ ಹರಿತೇವ ಕೈ ಹರಿತೇವ ಅಂತಿದೀ ಬೇಡ ಇಲ್ಲೇ ರೀ ನಾನೇ ಸಂತಿಗೆ ಹೋಗಿ ಬರ್ತೇನೆ ಇವತ್ತೇನ ಹೊಲಕ್ ಹೋಗ್ಲಾ ಬೇಡ್ತೇವ್ ಬೇಡ ಹಾ ನಾಳೆ ಅದೇ ಅವ್ರ ಅಂಗಡಿ ಇವತ್ತ ತಗಿದ್ರೆ ತಗೊಂಡ ಬರ್ತೇನೆ ಮತ್ತೆ ನಾಳೆ ಅದೇ ಎಣ್ಣೆ ಪಂಪ್ ಐತೆ ಇಲ್ಲ ಅದೇನ್ ಕೆಟ್ಟ ಇಟ್ಟತೆ ನೋಡ್ಬೇಕ ಇಲ್ಲ ಅಂದ್ರೆ ಗದಿಯಪ್ಪ ಜರ ಹತ್ರ ಇಸ್ಕೊಂಡೆ ಅಲ್ಲಿ ನಾಳೆ ಹೊಡೆದ್ ಬಿಡ್ತೇನೆ ಮತ್ತೆ ಹಾಂ ಹ್ಞೂ ಹ್ಞೂ ಆಯ್ತು ರೀ ನಾಳೆ ಬರ್ತಾನ ನೀವು ಕೂಟ ಮತ್ತ ಅವಕಾ ನೀರು ಪಾರ ತಂದು ಹಾಕೋಕೆ ನಿಮ್ಗ ಒಬ್ಬರಿಗೆ ಎಲ್ಲೇ ಗತಿ ಏ ನಾನು ಬರ್ತಾನೆ ತಗೋರಿ ನಾಳೆ